அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கர்த்தரையே நம்பி ஜீவித்திட கிருபையில் ஈந்ததால் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம்.
இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராய் நாம் போவதற்காக நம்ம ஜெபித்தோம். அநேகர் ஜெபித்தீங்க. இந்த முதல் வாரமாக இருக்கிறதுனால இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் சங்கீதம் 81 7வது வசனத்தை ஒருவேளை எடுத்தவர்கள் யாரா வாசித்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன்.
இடிமுழக்கம் உண்டாகும்.
இடி முழக்கம் உண்டாகும், மறைவிடத்திலிருந்து உனக்கு உத்தரவு அருளினேன்.
மறைவிடத்திலிருந்து உனக்கு உத்தரவு அருளினேன். மேரிபாவின் தண்ணீர்கள் அண்டைக்கு
மேரிபாவின் தண்ணீர் அண்டைக்கு உன்னை சோதித்து அறிந்தேன்.
உன்னை சோதித்து அறிந்தேன்.
இந்த வசனத்தின்படிதான் கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் உங்களை என்ன செய்ய போறாரு? நடத்த போறாரு. இன்றைக்கு இந்த கால வேளையில ஆண்டோட சமூகத்துல காத்திருந்து பெற்றுக்கொண்ட வேத வசனம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து பூமிக்கு மீண்டும் வரும் பொழுது அதற்கு முன்னதாக நடக்கிற காரியத்தை நமக்கு என்ன செய்யற, தேவனுடைய கோபாக்கினையை இந்த வசனத்தின்படி நாம் அறிந்து கொள்ளுகிறோம். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வருவதற்கு முன்னதாக அவருடைய கோபாக்கினை குறித்த இந்த வசனத்தை நாம் படித்தோம். எப்படின்னா, அவருடைய கோபத்தினாலதான் இந்த பூமி என்ன செய்ய போகுது? இன்னொரு விசை அசைய போகுது. அப்போ பூமி அசைய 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 பண்ணுகிற நம்முடைய ஆண்டவர், எபிரேயர் புஸ்தகத்துல ஒரு வசனத்தை வாசித்து பார்ப்போம். 12வது அதிகாரம் வாசிங்க, 26வது வசனம். 12வது அதிகாரம் 26ல.
அவருடைய சத்தம் அப்பொழுது அசைய பண்ணிற்று.
அவருடைய சத்தம் அப்பொழுது பூமி என்ன செய்யுமா? அசைய பண்ணிட்டு.
இன்னும் ஒரு தரம் நான் பூமியை மாத்திரமல்ல
இன்னும் ஒரு தரம் நான் பூமியை மாத்திரம் அல்ல வானத்தையும் நான் என்ன செய்ய போறேன்?
வானத்தையும் அசைய
இன்னும் ஒரு தரம் பூமியை மாத்திரமல்ல வானத்தையும் நான் என்ன செய்ய போறேன்? அசைய பண்ண போறேன் என்று இப்பொழுது வாக்கு தத்தம் செய்திருக்கிறார்.
என்று இப்பொழுது வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். இன்னும் ஒரு தரம் சொல்லானது அசையாதவைகள் நிலைத்திருக்கத்தக்கதாக அசைவு உள்ளவைகள் உண்டாக்கப்பட்டவைகள் போல் மாறிப்போம் என்பதை குறிக்கிறது.
இன்னும் ஒரு தரம் என்கிற ஆமென். அடுத்தது, ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவளாகிய நான் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமான ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி நம்ம என்ன செய்வோம்?
ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு
பற்றி கொள்ளுவோம். அந்த கிருபையை நம்ம என்ன செய்வோம்? உறுதியாக பிடிச்சு கொள்ளுவோம். அசைவில்லாத ராஜ்யத்தை நாம் சுதந்தரிக்க போறோம். தேவன் ஒரு நாளிலே இந்த பூமியை அசைய பண்ண போறார். அதை அசைய பண்ணும்போது அது எல்லாம் எப்படி மாறுமா தெரியுமா? அந்த பூமி தூள் தூளா, நம்ம சொல்லுவோமே தூள் தூளா பறந்துச்சுன்ட்டு, அந்த மாதிரி இந்த பூமி என்ன செய்ய போறாரு? தூள் தூளா ஆக்க போறாரு. அவர் வரப்போறார் வருகையில. அது மாத்திரமல்ல, இந்த பூமியினுடைய காரியம் இது நிரந்தரமானதல்ல. இந்த பூமி நிரந்தரமானதல்ல, நித்தியமானது கிடையாது. வானமும் பூமியும் ஒழிந்து போயிரும். அதையெல்லாம் அக்கினினால கர்த்தர் என்ன செய்ய போறாரு? சுட்டெரிக்க போறாரு. இதெல்லாம் நமக்கு வேதத்திலிருந்து நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம், பார்க்கிறோம். சில இடங்களில நடக்கிற சம்பவங்கள்லாம் பார்க்க போனா எப்படி இருக்குது, ஒரு நம்ம கண்ணை அசைகிற ஒரு செகண்ட்ல எத்தனையோ பிள்ளைகள் மரித்து போறாங்க, காப்பாற்ற முடியல. அப்படி என்றால் இந்த உலகத்தின் அதிபதியாகிய ஆண்டவர் சொல்லுகிற காரியங்கள்லாம் நடக்குது, நடந்து கொண்டே இருக்கிறது. அதனாலதான் சொல்றாரு வெளிப்படுத்தின விசேஷத்துல ஒரு ஒரு வசனத்தை மட்டும் வாசிச்சிருங்க. 21வது அதிகாரம் ஒரே ஒரு வசனத்தை வாசிங்கள. முதல் வசனத்துல வெளிப்படுத்துற விசேஷத்துல பாருங்க.
பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன்.
பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியும் கண்டேன்.
முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமல் போயிற்று.
முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின, சமுத்திரமும் இல்லாம போயிற்று. நாட்கள் வரப்போகுது. இன்னொரு விசை தேவன் இந்த பூமியை என்ன செய்ய போறாரு? அசைய பண்ண போறார். இருக்கிற இடம் தெரியாம போக போகுது. அதுக்கு முன்னதாக தேவனுடைய பிரசன்னம் தேவாலயத்துல நிறைந்து காணப்படுமா. அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லா இடங்களிலையும் தேவனுடைய மகிமை ஆலயத்துக்குள்ள என்ன செய்யுமா?
நிறைந்திருக்குமா? ஆலயத்துல நிறைந்திருக்கும். அப்போ அதுக்கு பிற்பாடு வானத்தையும் பூமியை அசைத்தப்போ புதிய வானம் புதிய பூமி என்ன செய்ய போகுது? வரப்போது. முந்தின வானமோ முந்தின பூமியோ என்ன செய்ய போகுது? ஒளிந்து போயிட்டு திரும்ப புதிய வானத்தையும் புதிய பூமியும் தேவன் என்ன செய்ய போறாரு? கொடுக்க போறாரு. பேதுரு 3வது அதிகாரம் 10வது வசனத்துல இருந்து அப்படியே வாசிச்சுட்டு வாங்களேன்.
கர்த்தருடைய நாள் இரவிலே
கர்த்தருடைய நாள் இரவிலே பாருங்க, கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும்.
இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமட என்று
அப்பொழுது வானங்கள் என்ன செய்யுமா? வானங்கள் மடமடவென்று அகன்று போகும், பூதங்கள் வெந்து உருகி போகும், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து என்ன செய்யும்?
அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம், பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும்.
அழிந்து போக போகுது. ஏன்னா கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிறத விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போகும், பூதங்கள் வெந்து உருகி என்ன செய்யும்? போகும். பூமியும் அதிலுள்ள கிரியைகள் என்ன செய்யுமா? எரிந்து அழிந்து போகும். இப்படி இவையெல்லாம் அழிந்து போகிறபடினால் நீங்க எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த வானமும் இந்த பூமி என்ன செய்ய போகுது? ஒழிந்து போக போகுது. அப்போ கர்த்தர் நம்மளை பார்த்துதான் சொல்றாரு, ஆலயத்துலதான் மகிமை இருக்கும். அந்த ஆலயத்துக்குள்ள மகிமைக்குள்ள பிரவேசிக்கிற நீங்க, அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க போற நீங்க பக்தியோட பயத்தோட தேவனுக்கு ஆராதனை செய்யுங்க. அடுத்தது பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தி உள்ளவர்களாய் இருங்க. நடக்கையில பரிசுத்தம், தேவனுக்குள்ள பக்தி வைராக்கியமா இருங்க.